தளபதி விஜய் அவர்களோட கடைசி படமான தளபதி 69 படத்தோட டைட்டில் வந்து இன்றைக்கி வந்து ஃபர்ஸ்ட் லுக்கோட இன்றைக்கி லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த படத்துக்கு வந்து ஜனநாயகன் பேர் வச்சிருக்கிறாங்க. ஹெச் வினோத் இந்த படத்தை இயக்குறாருன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அனிருத்தோட மியூசிக்கு. ஸோ நிறைய பேசப்பட்டது என்னென்னா, நாளைய தீர்ப்புன்னு தான் வைப்பாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு படத்தோட டைட்டில் அதுதான். ஸோ இந்த படத்துக்கும் நாளைய தீர்ப்புன்னு தான் வைப்பாங்க அப்படின்னு நிறைய பேச்சு இருந்தது. பட் அதெல்லாம் தாண்டி ஜனநாயகம்னு வச்சிருக்கிறாங்க. டைட்டில் பார்க்கும்போது நல்லா இருக்குது. அதோட அந்த ஃபர்ஸ்ட் லுக் பார்க்கும்போது பிரமாதமாக இருக்குதுன்னே சொல்லலாம். இது வந்து பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், இது வந்து ஒரு பக்காவான ஒரு பொலிட்டிக்கல் படமாக தான் இருக்க போகுது. அதுவும் ஹெச் வினோத் அவர்களோட சாயலில் நம்ம இப்போ அவர் தளபதி விஜய் அவர்கள் அரசியலில் வந்து குதிச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ அதுக்கும் ஒரு ரெண்டுக்கும் கனெக்ட் பண்ணுற மாதிரி தான் அந்த படம் இருக்குங்கிறது இந்த ஃபர்ஸ்ட் லுக் பார்க்கும்போதே தெரியுது. ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குது, டைட்டில் எப்படி பிடிச்சிருக்காங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.